Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஆகஸ்ட் 15, 78 வருஷம் ஆயிடுச்சு நமக்கு சுதந்திரம் கிடச்சி. ஆனால் மக்களுக்கு உண்மையாகவே சுதந்திரம் கிடச்சிச்சான்னா இல்லவே இல்லை. சுதந்திரம் என்னமோ கிடச்சிருச்சி, கவர்மெண்ட்டும் நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் ஆட்சி புரியுறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா மக்கள் சரியில்லை, பெண்களை யாரும் மதிக்கிறதில்ல. இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறதுக்காகத்தான் ஆகஸ்ட் 15 தேர்ந்தெடுத்தேன். பெண்களுக்கு உண்மையாகவே சுதந்திரமே கிடையாது. வெளியவும் கிடையாது, உள்ளவும் கிடையாது, எங்கே போனாலுமே சுதந்திரமே இல்லை. சுதந்திரம்னா வந்து அவங்களுக்கு ஆபத்துகள் தான் நிறைந்து இருக்குது. அதுதான் சுதந்திரம் இல்லைன்னு நான் சொல்ல வந்தேன். எங்கே போனாலும் ஆபத்து தான். பெண்கள் என்றைக்குமே தைரியமாக போயிருக்கணுங்க. தைரியமாக இருந்தால் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் கடந்து செல்ல முடியும். வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அது நம்ம கரெக்டாக வந்து அதை நம்ம சரி செய்ய பார்க்கணும். நம்ம வந்து ஆபத்தில் இருக்கிறோமா, எந்த விதத்தில் இருக்கிறோங்கிறது நம்ம கணிச்சு கரெக்டாக நாம் டிசைட் பண்ணோம்னா நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. அதே போல் வெளியே போகணுன்னா இல்லை தனியே போகவே கூடாது. அந்த காலத்தில் காந்திஜி என்ன சொன்னாருன்னா, தனியே போகும்போது ஒரு பெண் என்றைக்கு தனியாக போகிறாளோ நிறைய நகைகள் போட்டு அப்போ தான் வந்து சுதந்திரம் கிடைச்சிதுன்னு அர்த்தம்னு சொன்னார். ஆனால் அதெல்லாம் சும்மா. இப்போ நகையே இல்லைன்னா கூட பெண்களுக்கு சுதந்திரமே கிடையாது. ஆபத்துகள் தான் நிறைஞ்சிருக்குது. எந்த இடத்துல எந்த ஆபத்துகள் வருதுன்னு தெரியவே தெரியாது. நம்ம ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்ம நினைக்கும்போது அவர் எப்படிப்பட்டவருங்கிறது நாம் இது கணிச்சு தெரிஞ்சு வச்சுக்கணும். 4 பேர்கிட்ட கேட்டு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது. மேலை நாடுகளில், அதாவது லண்டன், அமெரிக்கா அந்த மாதிரி நாடுலலாம் எப்படி பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதே வந்து இந்தியாவில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. பெண்கள் வாய் பேசவே முடியாது. வாய் பேசினா அடி உத இதுதான் கிடைக்கும். அதனால் நம்ம நல்லா படிக்கணும். நல்லா படித்து ஒரு கல்வி கற்று வேலைக்கு போயிட்டு நம்ம பிள்ளைகளை நாம் வளர்க்குற மாதிரி தகுதியை உண்டு பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு சுதந்திரம் வந்ததுன்ற அர்த்தம். சில பேர் தம் பிள்ளைகளையே வளர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பெண் வந்து ஒரு வேலையில் இருந்தான்னா அவள் தம் பிள்ளைய நல்லபடியாக வளர்த்து ஆளாக்குவாள். ஆனால் வந்து அதே வந்து ஒரு பணமும் இல்லாமல் இருந்தான்னா அவளுடைய வாழ்க்கையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அதோ கதியாக போயிடுது. அதனால தான் பிள்ளைகளை வளர்க்கணுங்கிறதுக்காகவாவது நாம் ஒரு வேலைக்கு போய் பிள்ளைகளை பாதுகாக்கணும்.
அவர்களுக்கு நல்வழி சொல்லித் தரணும். நம்ம பிள்ளைங்க நமக்கு சொந்தம். அதே போல் நம்ம உயிர், நம்ம சுதந்திரம் எப்படி இருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு வாழணும். நம்ம வந்து எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்து ஒரு நேர்மையான வழிக்கு நாம் போகணும். என்றைக்குமே பெண்கள் நேர்மையான வழியில் போய் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து பிள்ளைங்களை நல்லபடியாக நேர்மையாக வாழ வச்சு, காந்திஜி சொல்வார், மூணு கண்ணை மூடிக்கணும், வாய் மூடிக்கணும், காது மூடிக்கணுன்ட்டு ஒரு மூணு குரங்குகளை காட்டுவார். அது போல் வந்து பிள்ளைகளை வளர்க்கணும். அதாவது யூடியூப்லேயே கூட நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கவே கூடாது. கெட்டதை பார்க்கக்கூடாது. நல்லதை மட்டுமே தான் பார்க்கணும். கெடுதியையும் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நாம் நலமாக இருப்போம். மனசை தான் போக்கில் போக விடவே கூடாது. தான் போன போக்கில் விட்டோம்னா அது என்ன வேணாலும் செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் மனம் போக்கில் போகிற போக்கில் நம்ம போகவே கூடாது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நியாய தர்மத்தை கடைப்பிடிக்கணும், நல்லது நினைக்கணும், நேர்மையாக வாழணுன்றது நினச்சி நாம் ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சாவே போதும். அதே போல் எல்லா ஆண்களையும் நம்ம நம்பவே கூடாது. அதாவது ஆபத்துக்கள் இப்படி தான் நடைபெறுது. குழந்தைங்கள வந்து இதோ மாமா, அண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்கள அவங்களோட அனுப்பவும் கூடாது. அப்படி நம்பி அனுப்ப இப்போ தான் தெரியுது நியூஸில் என்னென்ன நடக்குதுன்றது. அதனால் நம்ம பிள்ளைங்கள நாம் பாதுகாப்பாக வச்சு பிள்ளைங்களுக்கு எல்லாமே சொல்லி தரணும். இந்த மாதிரி யாராவது பேட் டச்சு, குட் டச்சு எப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தரணும். அப்போ தான் பிள்ளைங்களும் கற்றுக்கும். அதுங்களுக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி போதிச்சு கொடுத்தாவே அதுங்களுக்கு அப்படியே அலர்ட்டாக ஆகிடும் பிள்ளைங்க எப்போவுமே. அது அப்புறம் அட்ரஸஸ் எல்லாமே சொல்லி கொடுக்கணும். இப்படி இங்கே இருக்குதுன்னு அட்ரஸ் சொல்லி தரணும். அப்புறம் நாம் எங்கேயோ காணாமல் போயிட்டோம்னா அது எப்படி நம்ம அங்கேருந்து வர்றது, யாரை வந்து காண்டக்ட் பண்ணுறதுங்கிறது எல்லாமே சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்தாவே போதும், பிள்ளைங்க எல்லாமே கற்றுக்கும். பிள்ளைங்க அன்பாக போதிச்சாவே போதும், எல்லாமே அதுங்க சொன்னபடி செய்யுங்க. ஆனால் அடித்து உதச்சி பண்ணால் எந்த குழந்தையும் திருந்தவே திருந்தாது. அதுபோல் பெண்களுக்கும் அப்படி தான். அடித்து உதச்சி பண்ணால் பெண்களுக்கு ரொம்ப ஆத்திரமும் அவமானமும் தான் ஏற்படும். அதனால் அவங்களுக்கு மரியாதை கிடைக்காதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கவலை அடைவாங்க. அதுக்காக தேர்ந்தெடுக்கிறதுல கணவர்களை நல்லபடியாக தேர்ந்தெடுத்து நல்லபடியாக வாழணும். அப்படியே ஏதாவது அமைஞ்சால் கூட நம்ம தைரியத்தோடு செயல்படணும். Thank you for வாட்சிங். குடும்பத்தில் பெண்களும் குழந்தைகளும் என்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அதுதான் சுதந்திரம்னு நான் என்னுடைய கருத்து.